இந்த சப்போட்டாவில் வந்து வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம் கூட வச்சுன்னு இருக்கலாம் இதை.
அது வந்து வளர்ந்து காய் தர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் சார்?
அது வச்சதுலேருந்தே காய் தரும். இதில் நஷ்டீடு வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ இந்த சப்போட்டா வச்சவங்க லாஸே ஆக மாட்டாங்க.
ஆமாட்டாங்க.
Okay sir, okay. 30 லட்ச ரூபா லாபம்.
ஆமாம்.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சப்போட்டா விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா பண்ருட்டில இருக்கு. மிஸ்டர் சாரோட நேம் மிஸ்டர் சேகர். இவர் தான் இந்த ஒரு குறைஞ்சபட்சம் 20 ஆண்டுகளாக இந்த சப்போட்டா விவசாயம் பண்ணிக்கிறாரு. இந்த சப்போட்டா பத்தி எப்படி பராமரிக்கிறது, எவ்வளோக்கு கொடுத்துருக்கிறாரு, உற்பத்தி எப்படி பண்றது, லாபகரமா எப்படி பண்றதை பத்தி பல கேள்வி கேட்டு தெரிஞ்சு போறோம். வாங்க வீடியோ குழப்பலாம். வணக்கம் சார். இந்த இடம் கரெக்டாக எங்க சார் இருக்கு?
இந்த இடம் வந்து பண்ருட்டிக்கும் பக்கத்தில் புதுப்பேட்டை, அம்மாப்பேட்டை, கோணப்பாளையம்னு சொல்லுவாங்க.
அப்படிங்க. Okay sir. சரி சார், நீங்க நிறைய விவசாயம் இருக்கு, நீங்க எதுக்கு சார் சப்போட்டா வந்து எடுத்தீங்க பண்றீங்க நீங்க?
இந்த சப்போட்டாவில் வந்து வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது வந்து கிட்டத்தட்ட 100 வருஷம் கூட வச்சுன்னு இருக்கலாம் இதை.
ஓ, இந்த கண்ணு 100 வருஷம் வரைக்கும் கூட இருக்கும்.
இருக்கலாம்.
Okay sir. Okay,
நம்ம எப்படி எப்படி பராமரிக்கிறோம். பெரும்பாலும் அதிகபட்சம் இந்த மாட்டு எருவு போட்டால் தான் இதுக்கு நல்லது.
சரிங்க சார். ஓகே சார்.
பாக்கி உரங்குறம் அது இது போடுறதுல அவ்வளோ காய்ப்பு வராது.
சரிங்க சார். இப்போ நம்ம ஒரு ஏக்கர் வச்சிருந்தா எத்தனை கன்று நடலாம் சார்? நம்ம
ஒரு ஏக்கர் வச்சுருந்தாக்கா ஒரு 25 கன்று, ஒரு 25 அடி ஒரு கன்று,
25 அடிக்கு ஒரு கன்று அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 40 கன்று நடலாம்.
40 கன்று, 40 கன்று பண்ணலாம்.
ஒரு ஏக்கருக்கு 40 கன்று நடலாம். Okay sir. இந்த கன்று நம்ம எங்கே சார் வாங்கணும் முதல்ல? இந்த கன்று நமக்கு தேவை, நான் விவசாயம் பண்ணணும்னா இந்த
இந்த கன்று கிருஷ்ணகிரி பக்கம் வாங்கலாம்.
கிருஷ்ணகிரி பக்கம் தான் கிடைக்கும் இந்த கன்று சப்போட்டா. இங்கே நம்ம ஏரியா லோக்கல்ல எங்கேயும் கிடையாது.
கிடைக்கும் கிடைக்கும். இது அவ்வளோ காய்ப்பு இருக்காது.
ஓ, அப்படி இருக்கா? Okay sir. நீங்கள் என்ன வகை சப்போட்டா வச்சுருக்கீங்க சார்? சப்போட்டால இப்போ மாங்காயில் ஒட்டு மாங்காய் அந்த மாங்கான்றீங்களா சார்? இப்போ சப்போட்டால இன்னைக்கு என்ன ரகம் வச்சுக்கிறீங்க சார்?
இது பால் சப்போட்டா, கிரீட் பால்.
இது பால் சப்போட்டா, கிரீன் பால். Okay sir. இந்த ஒரு வகை மட்டும் தான் வச்சுக்கிறீங்களா?
இது பல வகை இருக்குது.
ஆ,
இதில் இங்கே இருக்கிறது ரெண்டு வகை தான் இருக்குது.
ஒன்று பால் சப்போட்டா, கிரீக் பால், ஒரு பால் சப்போட்டா, இந்த ரெண்டு வகை தான் நீங்கள் வச்சுருக்கீங்க.
கிரீட் பால், பால் சப்போட்டா. ரெண்டு வகை இருக்குது.
Okay sir. இப்போ நம்ம கன்று நடுறோம் சார்.
இப்போ
இப்போ கன்று நட்ட பிறகு அது வந்து வளர்ந்து காய் தர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் சார்?
அது வச்சதுலேருந்தே காய் தரும்.
இப்போ வச்சதுலேருந்தே காய் தர மாதிரி ஆ
வச்சதுலேருந்தே காய் தரும். அதை வந்து காய் விட்டோம்னா கண்ணுக்கு வந்து பலம் வராது.
பழம் வராது. Okay sir.
அதனால் அதை புட்டு போட்டுடணும். ஒரு 5 வருஷம் வரைக்கும் புட்டு போட்டுடணும்.
Okay sir.
அதுக்கன்னாண்ட விட்டோம்னாக்கா கண்ணுக்கும் பலம் உண்டு, நம்மளுக்கு காய்ப்பும் அதிகமாக காய்க்கும்.
ஓ, சின்னதுலேயே நம்ம கண்ணில் வர்ற காயை கிள்ளி கீழே போட்டு அதுக்கப்புறம் அது பெருத்த பிறகு நம்ம அந்த காயை எடுத்தால் அந்த காய் அதிகமாக உற்பத்தி ஆகும், வெயிட் அதிகமாக வரும், அதிகமாக பழம் வரும்.
6 உற்பத்தி ஆகும், பலமும் அதிகமாகிடும் கண்ணுக்கு.
Okay sir. Okay, இப்போ ஒரு மரத்தில் எத்தனை கிலோ காய் கிடைக்கும் சார் நமக்கு?
ஒரு மரத்தில் 250 கிலோவிலேருந்து 300 கிலோ வரைக்கும் காய்க்கும்.
எப்படி வருஷத்துக்கா மாதத்துக்கா சார்?
வருஷத்துக்கு
ஒரு மரத்தில் வருஷத்துக்கு ஒரு 300 காய் கிடைக்கும்.
300 கிலோ.
300 காய். இப்போ நீங்கள் ஒரு கிலோ எவ்வளோக்கு சேர் பண்ணுறீங்க?
மொத்த வியாபாரத்தில் ஒரு 20 ரூபான்னு கொடுத்துருவோம்.
மொத்தமாக வாங்குறவங்களுக்கு கிலோ 20 ரூபான்னு கொடுக்குறீங்க.
20 ரூபான்னு கொடுப்போம்.
Okay sir.
இந்த தோட்டத்தில் வந்து சில்லறையில் 1 கிலோ 2 கிலோ வாங்குறவங்களுக்கு 50 ரூபா 60 ரூபா.
50 ரூபா. சரி சார். ஒரு ஏக்கரில் இப்போ நம்ம இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஏக்கரில் சப்போட்டா விவசாயம் பண்ணுறான்னு நினைக்கிறேன் சார். ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ லாபம் எடுக்கலாம்?
ஒரு வருஷத்தில் ஒரு ஏக்கருக்கு இது 3 ஏக்கர். இது 3 ஏக்கரில் ஒரு 1 லட்ச ரூபா குறையாத எடுக்கலாம் இல்லை கிளம்போ.
இது 3 ஏக்கர். ஒரு ஏக்கரில் சப்போட்டா வச்சா ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா எடுக்கலாம்.
ஆனால் சப்போட்டாவில் வந்து இதில் ஒன்றும் இல்லை அப்படின்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, லாஸே கிடையாது.
லாஸே கிடையாது சப்போட்டாவில். Okay sir.
இது 300 கிலோ காய்ச்சாலும் கூட அதில் 100 கிலோ கொட்டினாலும் கூட கொட்டிங்க, மழை பெஞ்சா தானா கீழே கொட்டிங்க.
ஆ அப்படியா? சரி சார். இது பராமரிப்பு முறை எப்படி சார் இது?
இப்போ இது 25 வருஷத்துக்கு கன்று.
ம் ஓகே சார்.
இந்த 2.5 அடி 3 அடிக்கு இடையில ஒரு பள்ளம் எடுத்துடணும்.
Okay sir.
பள்ளம் சுற்றிரம் எடுத்துட்டு ஒரு 1.5 அடி 2 அடி ஆழத்துக்கு கீழே எடுத்துட்டு அந்த மண்ணை எடுத்து மரத்து ஓரம் அணைச்சிட்டு அதில் வந்து ஒரு 30 கிலோ எருவு போடணும்.
சுற்றி
இப்போ இந்த 25 வருஷத்துக்கு மரம் 30 கிலோ எருவு போடணும்.
ஒரு மரத்துக்கு 30 கிலோ எரு. Okay sir.
மக்கி போன எருவு பள்ளத்தில் கொட்டி அது மேலே ஃபேக்டம்பாஸு ஒரு 2 கிலோ போடலாம்.
மக்கி போன எரு. ம் 2 கிலோ போட்டு சுற்றிலும் போட்டு.
சுற்றிரம் போட்டு அது மேலே மண்ணை தள்ளிடணும்.
Okay sir.
இந்த மரத்து ஓரம் இருக்கிற மண்ணை தள்ளக்கூடாது, இடையில இருக்கிற மண்ணை தள்ளிடணும்.
ம் இடம் பண்ணா ஓகே சார்.
தள்ளி தண்ணி பாய்ச்சின்னு வரணும்.
கண்டிப்பாக சார்.
ஈரம் இருந்துக்கினே இருக்கலாம், தப்பு இல்லை, காய விடாத.
அப்போ ஓகே. இப்போ இதுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுற முறைன்னா இப்போ மழை காலம் இருக்குது, வெயில் காலம் இருக்குது. இந்த எப்படி நீங்கள் தண்ணி பாய்ச்சுறீங்க நீங்கள்?
மழை காலத்தில் பூ நல்லா பிடிச்சி நிற்கும், இப்போ தண்ணி கூட பாய்ச்ச தேவையில்ல.
ம் ஓகே சார்.
வெயில் காலத்தில் காயாமல் கொள்ளாமல் தண்ணி பாய்ச்சின்னு வரணும். அப்போ தான் அந்த பூவோ இல்லை பிஞ்சோ ஒரு தரத்து பெருக்கும்.
இருக்கும்.
காய விட்டோம்னா பெருக்காது.
Okay sir. Okay. இப்போ நம்ம ஒரு மரத்தில் நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு ஐட்டம் அறுவடை பண்ணலாம் சார்?
ஒரு மரத்தில் ஒரு சிங்கிள் பார்த்துனே போனோம்னா மறு சிங்கிள் இப்போ ஒரு ஏக்கர் இருக்குதுன்னா அதை பார்த்து முடிச்சுனே போனோம்னா முடிச்சுட்டு மறுபடியும் தொடர்ந்து பறிச்சுனே போடணும்.
ஓ, இப்போ நம்ம இங்கே ஆரம்பிக்கணும்னா கடைசியாக போயிட்டு பறிச்சுட்டு வர வரைக்கும் திரும்பி நம்ம இங்கே ஒரு 4 நாள் ஆகுதுன்னா திருப்பி இங்கேருந்து திருப்பி.
ஆமாம், இப்போ இங்கே 4 நாள் என்ன ஒரு வாரமே ஆனாலும் இப்படி பறிச்சுனே போனோம்னா அதை கொண்டு லாஸ்ட்டில் விட்டுட்டு மறுபடியும் இங்கேருந்து தொடர்ந்து வேண்டிட்டான்.
இதுக்கு சீசன் டைம் சார். இப்போ இந்த மாதம் தான் இது சீசன் சொல்லுவீங்களா? அது சப்போட்டாவுக்கு எந்த மாதம் சார் சீசன்?
12வது மாதத்துலேருந்து 7வது மாதம் வரைக்கும் இருக்கும்.
டிசம்பர்லேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் அது ஃபுல்லாக சீசன்.
8 மாதம் வரைக்கும் இருக்கும்.
அப்போ இந்த மாதம் நமக்கு சீசன் தான் போல அப்போ.
சீசன் தான்.
Okay sir. இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்போ எனக்கு 1 கிலோ வேணும் சார், இல்லை 1 கிலோ இல்லை ஒரு டன் வேணும் சார், அரை டன் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அனுப்புவீங்களா?
அனுபவம் அது இப்போக்கி இல்லை, இப்போக்கி அறுவடை ஆகி போச்சு.
அனுப்புவீங்களா? ஓகே சார். இப்போ அதான் சார் நமக்கு சீசன் டைமில் கேட்டாங்கன்னா நம்ம எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம அனுப்புவோம்.
சரி, அனுபவம் அனுபவம்.
இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கரில் பண்ணுறீங்க சார்? நான் கேட்கவே இல்லை.
இது 7 ஏக்கர் பண்ணி வந்தோம். இடையில வந்து தானே போயிடல, 5 ஏக்கர் வேஸ்ட்டாக போச்சு.
ஓ, தானே போயிடலாம் 5 ஏக்கர், 4 ஏக்கர், 3 ஏக்கரில் பண்ணுவீங்க.
4 ஏக்கர் வேஸ்ட்டாக போச்சு. இப்போ 3 ஏக்கரில் பண்ணி.
இப்போ அங்கே வரும்போது பார்த்தா அங்கே கண்ணு இப்போ நட்டுக்கிறீங்க போல, அங்கே நட்டு இப்போ வளருது போல.
ஆமாம், இப்போ நட்டு
இது இந்த கண்ணு நட்டு எத்தனை வருஷம் ஆகுது சார்?
இது நட்டு 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம்.
Okay sir.
இப்போ அது நட்டு 3 வருஷம் ஆகுது.
அந்த கன்று நட்டு 3 வருஷம் ஆகுது. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காய் பழம்லாம் வந்துது சார் அதெல்லாம்.
அது நம்ம கண்ணுக்கு தெரியாத நின்று போச்சுனாக்கா அது காய் பழமாயிடும்.
சரிங்க சார்.
தெரிஞ்சால் அதை புட்டு கீழே போட்டுரும்.
கீழே போட்டு போட்டுருணும்.
அது வளர்ச்சி வளர்த்துன்னு விட்டோம்னா கண்ணுக்கு பலம் வராது, தெம்பு வராது கண்ணு.
சரி சார். இப்போ இந்த சப்போட்டா காய் இருக்கு, இது பழுத்து இருக்கா இல்லை இது காயா இருக்கான்னு எப்படி சார் கண்டுபிடிங்க? ஏன்னா இது பழுத்தா கலர், இப்போ மாம்பழம்னா பச்சை கலரா இருக்க மாறும். இப்போ இது எப்படி சார் பழுத்துதா இல்லையா
அதே தான் பழுக்காத காய் காயாக தெரியும், பழுக்கிற காய் இது போல் மஞ்சளாக தெரியும்.
எப்படி சார் இது பழுக்கிற காய் கொஞ்சம் மஞ்சளா தெரியும்.
தேர்த்து பேர்
ஆமாம் சார். ஓ, சுரண்டி நகத்தால சுரண்டி பார்த்தா தீர்த்தனாலே தெரியும்.
அப்படியே தேத்துனாலே போகும், தேத்துனாலே வருது பேர் மஞ்சள்.
இது மஞ்சளா வந்தால் பழுக்கிற காய்.
தேத்தா மஞ்சளாக தெரியல.
ஆமாம் சார். இப்போ இதை நம்ம பிச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்.
இதை பிச்சுக்கலாம்.
ஆ
இதுக்கு மருந்து மாயம் எதுவுமே போட தேவையில்ல, தானாக பழுத்துரும்.
ஆ Okay sir. இதில் பூச்சி, இப்போ இந்த செடியில பூச்சியெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க? அது எப்படி சரி செய்வீங்க?
அது புழுவிலே வந்து தழை சுற்றின்னு வரும். இந்த பிஞ்சி வர வைக்குது இல்லை, அந்த பிஞ்சிலே வந்து அந்த பிஞ்சு காஞ்சி போன மாதிரி வரும்.
ஆமாம் சார்.
இது போல் வரும்,
இது மாதிரி பூச்சி அடிச்ச மாரி வந்துடும்.
பூச்சி அடித்த மாதிரி இந்த இலை சுற்றின்னு இருக்கும்.
இதை நீங்கள் எப்படி சார், நீங்கள் மெடிக்கல்ல மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சுக்கிங்களா?
அதில் அந்த சுற்றின்னு வர இலையை இப்படி புட்டு இப்படி பார்த்தோம்னா அதில் புழு இருக்கும்.
ஆ ஆமாம் சார்.
அப்போ அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா சொத்தை அவ்வளோ உழாது.
ஆ
அது அதிகமாக இருக்கவே அந்த 12வது மாதம் 1வது மாதம் அதிகமாக இருக்குல்ல, அதனால் அப்போ ஒரு ஈடு உடுது, இது பிஞ்சு உடுது. உடுன்றதுல இந்த புழு வந்து அப்போ அதிகமாக உழுது. அதிகமாக உழக்குள்ள அந்த புழுக்கு அடிக்கிறதுனால இருக்கிற காய் கொட்டிக்குன்னு சொல்லிட்டு அடிக்காத விட்டோம்னா அது 5வது மாதம் 6வது மாதத்தில் புழு அதிகமாகி போகுது. அந்த புழு அதிகமாக போகிறதுனால காய் பெருவட்டாக இருக்குது. இருக்கிறதுனால அந்த மழை பெஞ்சதுன்னா அந்த புழு உள்ள காயெல்லாம் கீழே விழுந்துடும், பழுத்து தானாக கீழே விழுந்துடும். ஒரு 100 கிலோ வருதுறான்னாக்கா அதில் எப்படியும் பாதிக்கு பாதி சுத்தமாக கொட்டிக்கும், முக்கால்வாசி கூட கொட்டிக்கும், கீழே கொட்டி வேஸ்ட்டாக கிடக்கும்.
கொட்டிக்கும் அது. சரி சார். இப்போ நம்ம வந்து இப்போ கரும்பெல்லாம் வளர்த்தாங்கன்னா கவர்மெண்ட் ரீதியாக அந்த மானியம் அந்த லோன் தராங்க. இப்போ கவர்மெண்ட் சப்போர்ட் இந்த சப்போர்ட்டாக எப்படி சார் இருக்கு?
கவர்மெண்ட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது,
கவர்மெண்ட் சப்போர்ட் எதுவுமே கிடையாது அப்படிங்களா? சரிங்க சார்.
கவர்மெண்ட்டு சப்போர்ட் கிடையாது.
கவர்மெண்ட் சப்போர்ட்
ஏன் இதில் நல்ல வெள்ளாமை தான், இதில் ஒன்றும் எனக்கு நான் பயிரிட்ட வரைக்கும் இதில் வந்து எதுவுமே ஃபெயிலியர் கிடையாது. சப்போர்ட்டாக பொறுத்த அளவுக்கு இதில் நஷ்டீடு வந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ இந்த சப்போட்டா வச்சவங்க லாஸே ஆக மாட்டாங்க.
ஆமாட்டாங்க.
Okay sir. Okay. இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு அவங்க நிலத்துலையும் சப்போட்டா கன்று போடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இது எதை முதல்ல கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும் வாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ எடுத்தோடனே குதிக்கூடாது, லாபம் வருது அதனால இதில் அதிகமாக சம்பாதிக்கலாம்னு போய் ஆசைப்பட்டு ஊந்துடக்கூடாது. இதை முதல்ல கற்றுங்க, இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் வாங்கினா நீங்கள் பார்க்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நம்ம பிள்ளைங்களை வளர்க்குற மாதிரி அது ஒரு குழந்தை புள்ள மாதிரி கண்ணு வச்சு வைக்கிறது.
ம் ஓகே சார்.
அந்த டைமில் அதுக்கு பிள்ளைகளுக்கு எப்படி சோறு தண்ணியை கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோமோ பால்கள், அதுபோல் அதுக்கு தகுந்த தீனியை வந்து இந்த கண்ணுக்கு தெம்பு வர மாதிரி சத்து வர மாதிரி திட்டமாக போட்டு அது வளர்ச்சி உண்டு பண்ணணும். வளர்ச்சி உண்டு பண்ணி நான் 4 வருஷத்துக்கு அந்த காயை புட்டு கீழே போட்டுடணும். போட்டு 5வது வருஷம் அந்த காயை விட்டுடணும். விட்டுட்டு அதுலேருந்து தொடர்ந்து பறிச்சிக்கலாம் காயை.
வச்சுக்கலாம்.
கன்று வளர்ச்சி ஆக ஆக அது போடுற தீனியில் கொஞ்சம் கூடுதலாக பண்ணிக்கணும்.
அப்போ பார்க்குறவங்க விவசாயி யாராக இருந்தாலும் சப்போட்டா வளர்க்கலாம், அது லாபகரமான தொழில்.
வளர்க்கலாம். சப்போட்டாவில் ஃபெயிலியரே கிடையாது, வளர்க்கலாம்.
ஓகே. அப்போ வருஷத்துக்கு நம்ம ஒரு ஏக்கர் வச்சிருந்தா 1.5 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்.
1.5 லட்சன்றது 1 லட்சமாக கூட மாற்றணும், எல்லா செலவும் போய்.
எல்லா செலவும் போக 1 லட்ச ரூபா நமக்கு லாபம் ஒரு ஏக்கர்.
ஆமாம்
இதே ஒரு 10 ஏக்கர் இருந்தால் 10 லட்ச ரூபா லாபம்.
ஆமாம்.
Thank you sir. சப்போட்டா பற்றி பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் சப்போட்டா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சார் உங்களுக்கு கொரியர் மூலியமாவோ பார்சல் மூலியமாவோ உங்களுக்கு அனுப்புவார். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் சார்.